Hi, good morning to all. அனைவருக்கும் வணக்கம். டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் 2 வீக்ஸாகவே நான் என்ன பண்ணிட்டேன், வாசல் தொளிச்சு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து சாப்பீஸில் கோலம் போட்டுக்கிருந்தேன். பட் இப்போ வந்து அரிசி மாவில் வீட்டிலேயே வந்து அரிசி அரைச்சி, பச்சரிசி மாவை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து என்ன பண்ணுறேன், வாசலில் கோலமாக போடுறேன். ஆனால் நான் நோட் பண்ணவே இல்லை. காலையில் கோலம் போட்டு ஈவினிங் வந்து பார்த்தா வாசலில் கோலமே இருக்காது. ஃபுல்லாக என்னமோ க்ளீன் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். உடனே நான் பார்த்தேன். பார்த்தா நான் போட்ட அரிசி மாவை அணில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டோரை ஓப்பன் பண்ணி நான் வீடியோ எடுத்தாலே ஓடிடுது. அதனால் சைலண்ட்டாக நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தாச்சா? எனக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. அதாவது நம்ம போகிற அரிசி மாவில் அணில் சாப்பிடுது அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயந்தான். எனக்கு இந்த 1 வீக்காகவே நான் அதுக்காகவே என்ன பண்ணுறது, காலைல எந்திரிச்சோடனே வாசல் தொளிச்சு அரிசி மாவுலேயே கோலம் போட ஆரம்பித்தாச்சு. ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது நம்மளால் ஒரு ஜீவன் வாழுது அப்படின்னு ஜன்னல் வழியே பின்னாடி சாப்பாடு வச்சாலும் அது என்ன பண்ணிடுது, மற்ற இது நம்ம சவுண்டு கேட்டாலே அது ஓடி போயிடுது சாப்பிடாம. பட் இது ஓகே, நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. டாடா, பாய்.